Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
நாம் இப்போ இருப்பது பெரியமலை injimedu பெரியமலை sivan ஆலயத்தின் மேல் இருக்கிறோம். இது வந்து மிகவும் பழமையான திருக்கோயில். இந்த மலையை பெரிய மலைன்னு தான் பேர். அதாவது வந்து ஒரு காலத்தில் இமயமலைக்கு நிகராக இருந்த மலையாகவும், இதன் மீது அகத்திய மாமுனிவர் சிவனாரின் ஆணைப்படி வந்து நின்னதுனால இந்த மலை பூமியில் போய்விட்டதாகவும், இப்போ இருக்கிற மலை ஒரு துதி தான். அப்படி இருக்கிற அந்த இடத்துல சோழர்கள் பாண்டியர்கள்லாம் கோயில்கள் கட்டி வழிபட்டு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மலையை நாங்கள் இப்போ எடுத்து கட்டுகிற போது ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இதில் பார்த்தீங்கன்னா அந்த மலையில என் பின்னால ஒரு அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் இந்த பாறை, இது இந்த பாறையை தொலைச்சிக்கிட்டு மேலே வந்திருக்குது. இதுதான் சக்தி என்பது. புல்லும் ஒரு உயிர் தான், மரமும் ஒரு உயிர் தான். ஆனால் அரச மரங்களுக்கு எல்லாம் தலைவன் அரச மரம். வேப்ப மரம் பல விதமான நோய்களை நீக்குவது. அப்படிப்பட்ட இந்த இரண்டும் கணவன் மனைவின்னு கூட போதிப்பாங்க. அந்த மரங்கள் பாறைகளை குடைந்து மிக கம்பீரமாக இந்த மலை மேல் நிற்பது பெரிய ஆச்சரியமானது. அதே போல கீழே நீங்க பார்த்தீங்கன்னா வேருங்க, இந்த இந்த வேர்லாம் பாருங்க, அந்த வேறு இரும்பு மாதிரி சுத்தி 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 இங்கே தான் இருக்கும். ஏன் அது இங்க சுத்தி சுத்தி இருக்குதே? காரணம் அதுக்கு கீழே போறதுக்கு வழி இல்லை, மா மாலை மலையை குடைய முடியல, அதனால சுத்தி சுத்தி இங்கே இருக்குது. அதனால என்ன பண்றீங்க, அந்த வேர்கள் வந்து இலைகள்லாம் வந்து சூரிய வெளிச்சத்திலிருந்து சக்தியை ஆஹ் நீரை இற உறிஞ்சி இந்த மரத்துங்களுக்கு கொடுக்குது. இந்த மரத்துங்க அதனால ப வாழுது, உயிர் வாழுது. இது ஒரு அற்புதமான தெய்வீக மரம். நீங்கெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு வணங்கி அருள் பெற வேண்டும். தொட்டு பாருங்க, இரும்பு மாதிரி இருக்கு அந்த வேர்கள். இப்படிப்பட்ட அற்புதமான காட்சி இந்த மலை மேல இருக்குது. இந்த இந்த மலையை நீங்க ஒரு வளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை மீது அற்புதமான பல மரங்கள் வந்திருக்குது. மலைக்கு யாரு குடஞ்சி செடியை வச்சு தண்ணி ஊற்றுவாங்க? கிடையாது. சிவசக்தி இங்கே இருப்பதனால்தான் சிவனுடைய பேரருளால் பல ம விருட்சங்கள் இங்கே வந்து வளர்ந்து வானலாக நின்று இந்த கோயிலையே மறைச்சி நிற்குது. இப்போ இங்க இருந்து சொல்லுவாங்க, இந்த மலைக்கு பின்புற பின்புறத்துல இல்லை குகை இருக்குது. குகைக்கு பக்கத்துல ஒட்டவிஞ்சின் மரம்னு ஒன்று இருக்குது. அந்த ஒட்டவிஞ்சி மரம் எங்க இருக்குதோ அது உலக பிரசித்தி படும். அப்படின்னு ஓ அவிஞ்சி மரம்னு இருக்குது. இது என்ன ஒட்டவிஞ்சி? இது வருஷத்துக்கு ஒரு பழம் தான் பாய்க்குமா. அந்த ஒரு பழம் கூட பூமியில விழாது. அது மீண்டும் பழுத்துச்சுன்னா கிழ நோக்கி வந்து மீண்டும் போய் இலையில ஒட்டிக்கும். அதனால ஒட்டிக்கிறதுனால இது ஒட்டவிஞ்சி என்று பெயர். அவ்வளோ பிரசித்தி பெற்றது தெய்வீக மரம் அது. அதே போல நாகலிங்கம், நாகலிங்கம் மாதிரிவே இருக்கும் அந்த மரம் இருக்குது. நாகலிங்கம், வில்வம், வன்னி, அரச மரம், கொன்றை மரம். கொன்றைன்றது என்ன? சிவனுடைய தலையில வச்சுக்கிற மலர் அது கொன்றை. கொன்றை அணிந்தவா கொலுவாக நிற்பவா ஆ பாம்பினை அணிந்தவா பரம்பொருளே நீ வா வான்னுவாங்க பாட்டுல. அப்படி அந்த கொன்றை அணிந்தவ சிவபெருமான் இருக்கானே, அவனுக்கு ரொம்ப விருப்பமானத மலர் கொன்றை மலர். செக்க செவேல் இருக்கு அந்த மலர். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு இலைகள் கொண்டது ஒன்பது இலைகள்னு சொல்லி வில்லு மரத்துல இருக்குது. நமது ஒன்பது இலைகள் கொண்ட மிக மகா கனி மகா வில்வம் இருக்குது. அது பேர் மகா வில்வம். அதன் பிறகு மகா கனி இருக்குது. அது கடம்பு மரம் இருக்குது. கடம்புனா தெரியுமா உங்களுக்கு? அப்பா அற்புதமான ம மரம் அது. அது நம்ம கோயில்ல இருக்குது. இப்படி நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த மலை மீது இருக்குது. இங்க தாழை மரம் நீங்க போற வழியில பார்க்கலாம், மலை மீது தானாக வந்தது அந்த மரம். அது இங்க இருக்குது ரொம்ப வளர்ந்து. இப்படி மலையை சுத்தி பார்த்தீங்கன்னா அது அற்புதமான பல ம மரங்கள் வானலாக நீண்டு நின்று என்ன கொடுக்கறது, நிழலை கொடுத்து விண்ணோடு கொஞ்சி விளையாடுகின்ற அற்புதமான திருத்தலமாக இந்த injimedu பெரியமலை சிவனாலயம் இருக்குது. நீங்க வெளியிருந்து பார்க்க முடியாது இப்பெல்லாம். ஒரு காலத்துல எங்க ஊர்ல ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்த்தா இந்த சிவலிங்கம் மட்டும் பாழடைந்த நிலையில கண்ணுக்கு தெரிஞ்சுது. இன்னைக்கு இந்த சிவலிங்கத்தை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மரங்கள் வளர்ந்து விண்ணோக்கி இருக்கிறது. இந்த மலைக்கு பின்புறத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பாரு. இது உலகத்திலேயே காண கிடைக்காத விநாயகர். அதாவது சித்தி விநாயகர் என்று பெயர். அவர் வந்து இது இதுவே இருப்பார், தியானத்தில் இருப்பார் அந்த பரம்பொருள். இன்னும் அவரு ஒரு கையில ஞான பழத்தையும் ஒரு கையில ஜபமாலையும் வச்சுக்கிட்டு தியானத்தில் இருப்பார் விநாயகர். ஏன் அவர் தியானத்தில் இருக்காரு? நாகம் வந்து அந்த தும்பிக்கையை தூக்கி பிடிக்கிறதுனால அவர் தியான கோலத்துல போயிடுறார். இது மாதிரி காட்சி உலகத்துல எங்க இல்ல. பளிங்கு விநாயகர் இது பரோடா நம்ம குஜராத்தில இருந்து வந்திருக்குது. அப்படி அது அற்புதமான விநாயகர் இருக்கிறாரு. அவரை நீங்க கேட்ட வரம் பூரா கிடைக்கும். பிள்ளை பேர் இம்மிடியட்டு, திருமணம் இம்மிடியட்டு, செகண்ட்ன்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருக்காட்சி விநாயகர் இருக்காரு. அடுத்த முறை நீங்க வரும்போது இந்த மரத்தையும் பாருங்க, விநாயகரையும் பாருங்க. பின்னால குகை இருக்குது, பல ரிஷி முனிவர்களை வந்த அற்புதமான குகை அது. அதை தொட்டாலே வணங்கினால உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இப்படிப்பட்ட அந்த அதி அற்புதமான கோயிலுக்கு வாருங்கள், இறையருளை பெறுங்கள், ஞானத்தை பெறுங்கள். வாழ்க்கையில் எல்லா பிணி மூப்பு சாக்காடில் இருந்து விளக்கு பெறுங்கள். ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.